This video sponsored by BuyMote. இந்த ஆப் உங்களுக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையிலேயே கூப்பன் அண்ட் ஆஃபர்ஸோடு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணி பாருங்கள். அரசு பேருந்து ஓட்டுநர்களுக்கு பறந்த வார்னிங், செல்போன் பேசிட்டே பஸ் ஓட்டிய டிரைவருக்கு சஸ்பெண்ட். அரசு பேருந்து ஓட்டுநர்களுக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை முக்கிய அறிவிப்பை வழங்கியுள்ளது. அத்துடன் இது தொடர்பாக செய்திக்குறிப்பு ஒன்றையும் வெளியிட்டு எச்சரிக்கை விடுத்துள்ளது. என்ன நடந்தது? பாதுகாப்பான பயணங்களை பொதுமக்கள் எப்பொழுதுமே மேற்கொள்ள வேண்டும் என்பதில் நம்முடைய தமிழக போக்குவரத்து துறை அதிக கவனம் செலுத்தி வருகின்றன. இதையொட்டி பேருந்து ஓட்டுநர்களுக்கும் நடத்துநர்களுக்கும் போக்குவரத்து துறை அவ்வப்போது அறிவுரைகளை வழங்கி வருகிறது. சென்னை மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் சமீபத்தில் கூட அறிவிப்பினை ஒன்றை வழங்கியுள்ளார். பள்ளி மாணவர்களை பாதுகாப்பாக அழைத்து செல்ல வேண்டும், மாநகர பேருந்துகளை பாதுகாக்க இயக்க வேண்டும், அரசு பேருந்துகளின் பயணிகள் மற்றும் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பது உட்பட்ட பல்வேறு அறிவிப்புகளை சுற்றறிக்கையின் மூலம் தெரிவித்திருந்தார். அதேபோல மாற்றுத்திறனாளிகள் பேருந்துகளில் ஏறும் பொழுதும் இறங்கும் பொழுதும் தேவைப்பட்டால் மனிதாபிமான முறையில் ஒத்துழைக்க வேண்டும் என்றும், மாற்றுத்திறனாளிகளை பேருந்தில் கண்ணியத்துடன் நடத்த வேண்டும், அவமதிக்க கூடாது, மாற்றுத்திறனாளிகள் அமரும் இருக்கையில் மேல் உள்ள ஸ்டிக்கரை சரியான முறையில் ஒட்ட வேண்டும், அவர்கள் அமர்ந்து பயணம் செய்ய எளிதாக்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கான இருக்கையில் தேவை கோரும் போது அமர்ந்து பயணிக்க ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட சூழலில் அரசு பேருந்து ஓட்டுநர்களுக்கு மீண்டும் ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி அரசு பேருந்துகளை இயக்கும் போது ஓட்டுநர்கள் செல்போன் பயன்படுத்தினால் 29 நாட்கள் பணியிடை நீக்கம் செய்யப்படுவார் என்று அதிரடியாக தெரிவித்துள்ளது. இதற்கு காரணம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பஸ் ஒன்றியம் டிரைவர் ஒருவர் ஒரு கையில் செல்போன் பேசியபடி மறு கையில் பஸ்ஸை ஓட்டி சென்றிருந்தார். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் நேற்றைய தினம் வெளியாகி பொதுமக்களுக்கு அதிர்ச்சியை தந்திருந்தது. போக்குவரத்து துறையின் பார்வைக்கு இந்த வீடியோ சென்றடைந்தது. இது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்ட இறுதியில் ஒரு கையில் செல்போன் பேசியபடி பஸ்ஸை ஓட்டி சென்றவர் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக பணி மனையை சேர்ந்த டிரைவர் கனகராஜ் என்பது தெரிய வந்தது. அவர் தாம்பரத்தில் இருந்து திண்டிவனம் சென்ற போது செல்போன் பேசியபடி பஸ்ஸை ஓட்டியது உறுதியானது. இதையடுத்து கனகராஜை பணி நீக்கம் செய்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் உத்தரவிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை இது தொடர்பாக செய்திக்குறிப்பு ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. இதில் அரசு பேருந்துகளை இயக்கும் போது ஓட்டுநர்கள் செல்போன் பயன்படுத்தினால் 29 நாட்கள் பணியிடை நீக்கம் செய்யப்படுவார் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. செல்போன் பயன்படுத்தி கொண்டு ஓட்டுநர்கள் பேருந்து இயக்கும் வீடியோ வெளிவந்ததால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருப்பது பலரது கவனத்தையும் பெற்று வருகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.